தலைவராகிய கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இறையியல் படித்து வருகிறோம். இறைவனை பற்றிய, கடவுளை பற்றிய பல்வேறு விதமான கருத்துக்கள், நம்பிக்கைகளை பற்றி கடந்த நிகழ்ச்சியிலே அலசினோம். அது தொடர்கிறது. உண்மையான தேவனின் முக்கிய தன்மைகள். ஒரு கடவுள் எப்படி இருப்பார், எப்படி இருக்க வேண்டும், இறைவனின் தன்மைகள், தேவனின் தன்மைகள். அவர் ஆரம்பம் இல்லாதவராய் இருக்க வேண்டும். சங்கீதம் தொண்ணூறு இரண்டு. அவர் ஆரம்பம் இல்லாதவர். ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலம் ஆனவர். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர். நீரே, சங்கீதம் தொண்ணூறு இரண்டு, அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர். அனாதி என்றால் டைம்லெஸ் பாஸ்ட், காலம் என்று ஒன்று இல்லாத கடந்த காலம், ஆரம்பமே இல்லாத ஒரு காலம், அதுதான் டைம்லெஸ் பாஸ்ட், அனாதி. அந்த இட்டர்னல் பாஸ்ட் டென்ஸ். அது எப்படி ஒருவர் ஆரம்பமே இல்லாமல் இருக்க முடியும்? ஆரம்பம் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆரம்பம் உண்டு. மனிதனுக்கு ஆரம்பம் உண்டு, முடிவு இல்லை. மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் ஆரம்பம் உண்டு, முடிவும் உண்டு. கடவுளுக்கு, தேவனுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அது எப்படி இருக்க முடியும்? விஞ்ஞானத்தில் ஆரம்பம் இல்லாதவைகள் உண்டு. எண்கள், எண்களை பூஜ்ஜியத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்க முடியாது. ஏன்னா பூஜ்ஜியத்துக்கு இந்த பக்கம் மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு இப்படி போய்கிட்டே இருக்கு. மைனஸ் கோடி, மைனஸ் பில்லியன், மைனஸ் ட்ரில்லியன் போயிட்டே இருக்கு. மைனஸ் இன்ஃபினிட்டி, இன்ஃபினிட்டின்றது முடிவே இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இந்த பக்கம் அதே மாதிரி ப்ளஸ் ஒன், ப்ளஸ் டூ, லட்சம், கோடி, இன்ஃபினிட்டி வரைக்கும். இந்த பக்கம் ப்ளஸ் இன்ஃபினிட்டி முடிவு கிடையாது எண்களுக்கு, இந்த பக்கம் மைனஸ் இன்ஃபினிட்டி ஆரம்பம் கிடையாது. ஜீரோன்றது பூஜ்ஜியம்ன்றது ஒரு மையப்புள்ளி. இதுதான் கணிதத்தினுடைய அடிப்படை. இதை வச்சு தான் கணிதமே இயங்குது, கணக்கே இயங்குது. கணக்கில் கணக்கு இல்லைன்னா உலகமே இயங்காது. அதனால எண்களுக்கே ஆரம்பம் இல்லாத போது, அது விஞ்ஞான உண்மையாக இருக்கும்போது, கடவுளுக்கு ஆரம்பம் இல்லை அப்படின்றது ஏன் விஞ்ஞான உண்மையாக இருக்க முடியாது? ரெண்டாவது, கோடு, கோட்டு துண்டு, கோட்டு கதிர். கோட்டு துண்டுக்கு ஆரம்பமும் உண்டு, முடிவும் உண்டு. கோட்டு கதிருக்கு ஆரம்பம் உண்டு, முடிவு கிடையாது. கோடுக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. Line segment, line ray, line. அதனால இந்த அடிப்படையில் தான் இதுதான் கணித கணிதம். இந்த கணித அடிப்படையில் தான் எல்லாமே கட்டப்படுகிறது. பாலம், கட்டடம் எல்லாம் கட்டப்படுகிறது. அப்போ ஒரு கோட்டுக்கே ஆரம்பம் இல்லை என்று சொல்லும்போது ஏன் தேவனுக்கு ஆரம்பம் இல்லை என்பதை அதை நாம், அதுதான் விஞ்ஞானம். அதை நம்பும் போது இதை ஏன் நம்ப முடியல நம்மால? அதே போல செட் தியரி, கணம், முடிவில்லா கணம், முடிவில்லா கணம் இருக்கு. அந்த மாதிரி ஆரம்ப முடிவில்லா கணம்னா இந்த பக்கமும் முடிவில்லா கணம் இருக்கும்போது ஏன் தேவன் அனாதியானவர்? அனாதினா அவருக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அவர் தான் ஆரம்பம், அவர் தான் முடிவு. ஆதியும் அந்தமுமா இருக்கிறேன், ஆல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறேன். நூத்தி ரெண்டாம் சங்கீதம் இருபத்தி ஏழாம் வசனம். நீரோ மாறாதவராய் இருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. ஆண்டவருடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை, முடிவே கிடையாது, போய்கிட்டே இருக்கும் கோடி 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 ஆண்டுகள். ஒரு கடவுளுடைய தன்மை என்பது அப்படிதான். இயேசு ஆரம்பமே இல்லாத தேவன்தான் மனிதனாக வந்தார். மனிதனாக வந்து தாயின் வயிற்றிலே அவர் நுழைந்து மனிதனாய் பிறந்த போது அவருக்கு ஒரு ஆரம்பம் ஏற்பட்டது மனிதன் என்கிற விதத்துல. அப்புறம் உயிர் இறந்தார், அப்போ ஒரு முடிஞ்சு போயிடல. மனிதன் எந்த மனிதனுக்குமே முடிவு கிடையாது. உயிர் தெழுந்தார், அவர் மனிதன் என்கிற அடிப்படையிலே அவருக்கு முடிவு கிடையாது, தேவன் என்கிற அடிப்படையிலே அவருக்கு முடிவு கிடையாது. அவர் வந்து தேவனாயும் இருக்கிறார், மனிதனாயும் இருக்கிறார்.
மனிதன் என்கிற அடிப்படையிலே அவருக்கு ஆரம்பம் மரியாளின் வயிற்றில். அதற்கு முன்பு அவர் தேவனாய் இருந்ததுனால அவருக்கு ஆரம்பம் கிடையாது. ஆபிரகாமுக்கு முன்பதாகவே நான் இருக்கிறேன்னு சொன்னார். ஆபிரகாமுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆபிரகாம் இயேசு கிறிஸ்துவுக்கு முந்தினவன். அதனால அப்படி இருக்கும்போது எத்தனையோ தலைமுறை முந்தினவன். ஆபிரகாமுக்கு முன்பதாகவே நான் இருக்கிறேன்னு இயேசு பகிரங்கமா சொன்னார். சிலர்லாம் கோவப்பட்டாங்க, ஐம்பது வயசு கூட ஆகலை, என்ன ஆபிரகாமுக்கு முந்தி எப்படி இருப்பாரு அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கல. அதனால கடவுள் தேவன், அவருக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. இரண்டாவதாக ஒரு சிருஷ்டிகர். ஆதியாகமம் ஒண்ணு ஒண்ணு நமக்கு தெரியும். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டி. ஆதி ஆதின்றது காலம், காலத்தையும் சிருஷ்டித்தார். அதுக்கு முன்னால காலம்னு ஒண்ணு கிடையாது. வருஷம், மாதம், வாரம், நாள், மணி, நேரம், நிமிஷம், நொடி கிடையாது. காலம் என்ற ஒன்று அவர்தான் படைத்தார். அதனால அவர் வந்து படைக்கப்பட்டவர் அல்ல, அவர் படைத்தவர். கொலோசையர்ல நம்ம படிக்கிறோம், எல்லாம் அவருக்காக உண்டாக்கப்பட்டது, அவர் மூலமாய் உண்டாக்கப்பட்டது, அவரால் உண்டாக்கப்பட்டது. கொலோசையர் ஒன்று பதினாறு, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமாகிய சகல வஸ்துக்களும், சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவருக்குள் எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டது, அவருக்கு என்று எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டது, அவர் மூலமாக எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டது. அதனால எல்லாவற்றையும் படைத்தவர் அவர். சிருஷ்டிப்பது என்றால் ஒன்றும் இல்லாமையிலிருந்து ஒன்றை உண்டாக்குவது. ஒரு பொருளிலிருந்து இந்த ஆடையை இன்னொரு பொருளிலிருந்து, ஒரு துணியிலிருந்து இந்த ஆடையை உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரு கோட்டை தச்சிருக்கிறாங்க. நான் போட்டிருக்கிற மர சிலுவை ஒரு மரத்தின் துண்டை எடுத்து அதை சிலுவையாக உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த மரம் எப்படி வந்தது? ஒரு விதை போட்டு அதை உருவாக்கினாங்க. அந்த விதை எங்க இருந்து வந்தது? இப்படி ஆராய்ஞ்சு பார்த்தா முதல் மரத்தை தேவன் தான் படைத்தார். ஒன்றும் இல்லாமையிலிருந்து ஒன்றை படைப்பது, அதுதான் சிருஷ்டிப்பு, கிரியேஷன்.
ஒன்றிலிருந்து இன்னொன்றை, ஒரு மரத்திலிருந்து ஒரு சிலுவையை உண்டாக்குவது, அது வந்து உருவாக்குவது அல்லது உண்டாக்குவது. ஒன்றுமில்லாமையிலிருந்து ஒன்றை படைப்பது தான் சிருஷ்டித்தல். அவர் சிருஷ்டிகர். எல்லாவற்றையும் அவர் சிருஷ்டித்தார், சிருஷ்டிக்கிறார். அவர் சர்வ வல்லவர். கடவுள் என்றால், தேவன் என்றால் அவரால் எல்லா எல்லாவற்றையும் செய்ய முடியணும். சர்வ வல்லவர், ஆம்னி பட்டன்ட். ஆதியாகமம் பதினேழு ஒன்று சொல்கிறது, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், எனக்கு முன்பதாக உத்தமனாக நடந்து கொண்டு உத்தமனாக இரு அப்படின்னு அவர் வந்து ஆபிரகாமை பார்த்து கண்டிப்பா சொல்றார். தொண்ணூத்தொன்பது வயசு ஆபிரகாமுக்கு. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் தரிசனமாகி சொல்றாரு, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உன்னை மிகவும் திரளாக பெருக பண்ணுவேன். தொண்ணூத்தொன்பது வயசு ஆகி போச்சு, இனி குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு கிடையாது. அதனால அவன் குறுக்கோழியில போய் ஒரு எகிப்திய பெண் மூலமா ஒரு குழந்தையை பெற்றெடுத்தான், இஸ்மவேலை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், உன்னை நான் பெருக பண்ணுவேன். உனக்கு உன்னால முடியாது, தொண்ணூத்தொன்பது வயசு ஆயிடுச்சு, உன்னால குழந்தைய பெற்றெடுக்க முடியாது. நீ வாலிபனா இருந்த போதே உன்னால குழந்தைய உன் மனைவியின் மூலமாக பெற்றெடுக்க முடியவில்லை. காரணம், உன்னுடைய மனைவியினுடைய உடல்ல பலவீனம் இருக்கிறதுனால, குறை இருக்கிறதுனால சாராள் மூலமா உன்னால குழந்தை பெற முடியல. சாராளால முடியல, உன்னால முடியல, இப்பவும் உன்னால முடியாது, தொண்ணூத்தி ஒன்பது வயசு ஆயிடுச்சு. ஆனால் என்னால முடியும், நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், அதனால ஒழுங்கா நடந்து கொள் என்று சொன்னார். மனிதனால் கூடாதவைகள் தேவனால் கூடும், தேவனால் எல்லாம் கூடும். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். யோபுவை பார்த்து சொன்னார், நான் சகலத்தையும் செய்ய வல்லவர், நான் செய்ய நினைத்த காரியம் தடைபடாது என்று அவனுக்கு காண்பித்தார். அதனாலதான் அவன் அறிந்து கொண்டான். அது வரைக்கும் என் வியாதியை அவரால் சுகமாக்க முடியாது, என்னுடைய இழப்பை அவரால் ஈடுகட்ட முடியாது என்று நினைச்சிட்டு இருந்தான். எனக்கு பரலோகம் கொடுக்க முடியும், அவ்வளவுதான். நாளைக்கு காலையில நான் உயிரோடு இருக்க மாட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு நீங்க பரலோகம் கொடுப்பீங்க, உயிர் தெழுதல் கொடுப்பீங்க, அவ்வளவுதான் உமக்கு வல்லமை இருக்கிறது நினைச்சான். ஆனா தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்து தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். நாற்பத்தி ரெண்டு ரெண்டு யோபு. ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறார், தன்னுடைய வல்லமை எப்படிப்பட்டது என்று விளக்கி சொல்கிறார்.
சர்வ வல்லவர், ஆல்மைட்டி, எல்லாம் வல்லவர். அவரால் முடியாதது ஒண்ணுமே இல்லை, எதை வேணாலும் செய்ய முடியும். அதனால பிசாசுக்கு வல்லமை உண்டு, சில விஷயங்களை செய்ய முடியும், பல விஷயங்களை செய்ய முடியாது. தேவதூதர்களுக்கு வல்லமை உண்டு, சில விஷயங்களை செய்ய முடியும், பல விஷயங்களை செய்ய முடியாது. மனிதனுக்கு வல்லமை உண்டு, சில விஷயங்களை செய்ய முடியும், பல விஷயங்களை செய்ய முடியாது. எத்தனையோ ஜீவராசிகளுக்கு வல்லமை உண்டு, ஆனா சில விஷயங்களை செய்ய முடியும், பல விஷயங்களை செய்ய முடியாது. எல்லாத்தையும் செய்யக்கூடிய வல்லமை கடவுளுக்கு மட்டும்தான் உண்டு. அதே போல சர்வ வியாபி, ஒரே நேரத்தில் எல்லா இடங்களிலும் இருக்கிறவர். மனுஷனோ மிருகமோ பறவையோ எந்த ஜீவராசியோ தேவதூதனோ பிசாசோ ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல இருக்க முடியாது. ஒரே நேரத்துல ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். அப்படிதான் நீதிமன்ற வழக்கிலிருந்து தப்ப முடியும். இவரு இந்த தப்பை பண்ணிட்டார்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டா அவர் அதே நேரத்துல இன்னொரு இடத்துல இருந்தாருன்னு நிரூபிச்சிட்டா போதும், அவர் அந்த வழக்கிலிருந்து விடுதலை ஆகிடுவார். அந்த நாள்ல அந்த நேரத்துல அவர் அந்த இடத்துல இல்லை, தப்பு நடந்த இடத்துல இல்லை, நிரூபிச்சிட்டா போதும். ஏன்னா ஒரு மனிதனால ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல இருக்க முடியாது. தேவதூதர்களாலும் இருக்க முடியாது, பிசாசாலும் இருக்க முடியாது, கர்த்தரால மட்டும்தான் இருக்க முடியும். அவர் வந்து ஆம்னி பிரசன்ட், சர்வ வியாபி. பரலோகத்திலும் இருக்கிறார், நமக்குள்ளும் இருக்கிறார், எனக்குள்ளும் இருக்கிறாரு, அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தரோடையும் இருக்கிறாரு, ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒருத்தரோடையும் இருக்கிறாரு, ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒருத்தரோடையும் இருக்கிறாரு, எல்லா இடங்களையும் இருக்கிறார். நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல ரொம்ப அழகா சொல்றான், எங்க போனாலும் அவரு அவர் இருக்கிறார். அவர் வந்து எங்க போனாலும் உம்முடைய ஆவிக்கு மறைவா எங்கே போவேன்? நூத்தி முப்பத்தி ஒன்பது ஏழு. உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வானத்துக்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். வானத்திலே தேவன் இருக்கிறார். நான் பாதாளத்திலே படுக்கை போட்டாலும் அங்கேயும் இருக்கிறீர். பாதாளத்திலும் தேவன் இருக்கிறார். தாவீது சொல்கிற சங்கீதம். சமுத்திரத்தின் கடையாந்திரங்களில் போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும். சமுத்திரத்தினுடைய கடைசிக்கு போயிட்டாலும் அங்கேயும் ஆண்டவர் இருக்கிறார்.
எல்லா இடங்களிலும் அவர் இருக்கிறார். அதனால அதனாலதான் அவருக்கு பேரு சர்வ வியாபி. ஒரே நேரத்துல எல்லா இடத்துலையும் இருக்கக்கூட கூடியவர், சர்வ வியாபி, ஆம்னி பிரசன்ட். அதனால வேற யாராலையும் முடியாது. பிசாசு வந்து அதனாலதான் ஆட்களை வச்சிருக்கிறான். அவன் வந்து தூதர்களை வச்சிருக்கிறான். அவனும் அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சு திரிகிறான். பூமி எங்கும் சுற்றி திரிகிறான். எவனை விழுங்கலாமோ என்று சுற்றி திரிகிறான். கர்த்தர் அப்படி இல்லை, ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். அவருக்கு தூதர்கள் உண்டு உதவி அவருக்கு வேலையை செய்யறதுக்கு. ஆனால் அவரால் ஒரே நேரத்தில் எல்லா இடத்துல எல்லாருக்குள்ளும் இருக்க முடியும், எல்லாரோடும் இருக்க முடியும். முன்ன எல்லாருக்கும் முன்னாலேயும் எனக்கு எனக்கு முன்னாலேயும் போறாரு, எனக்கு உள்ளேயும் இருக்கிறாரு, எனக்கு பின்னாலேயும் என்னை காக்கிறாரு, வலது பக்கத்துல நிழலா இருக்கிறாரு. என் வாழ்க்கையிலே பாருங்க, முன்னால போறாரு, வலது பக்கத்துல நிழலா இருக்கிறாரு, பின்னால காக்கிறாரு, சூழ்ந்து இருக்கிறாரு, எனக்குள்ள இருக்கிறாரு, என்னோடு இருக்கிறாரு. எனக்குள்ளேயே என் வாழ்க்கையிலே இவ்வளவு விதமா இருக்கிறாரு, வேற யாராலும் இருக்க முடியும்? பிசாசாலையும் இருக்க முடியாது, தூதனாலையும் இருக்க முடியாது, மனுஷனாலையும் இருக்க முடியாது. அதனால ஒரு கடவுள் என்றால், தேவன் என்றால் சர்வ வியாபி. அதே போல கடவுள் என்றால் அவர் சர்வ ஞானியா இருக்க வேண்டும். ஆம்னிசென்ட், அனைத்தையும் அறிந்தவர். அவருக்கு எல்லாம் தெரியணும். எபிரேயர் நாலு பதிமூணு, அவருக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு தெரியாதது ஒண்ணுமே கிடையாது. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும், ஒப்பு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமுமாயும் இருக்கிறது. ஒரு சின்ன கொசுவிலிருந்து எறும்பிலிருந்து எல்லாம் அவருக்கு தெரியும். எல்லார் பேரும் அவருக்கு தெரியும். பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். வருங்காலம் அவருக்கு தெரியும். அவருக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாருடைய வருங்காலமும் அவருக்கு மட்டும்தான் தெரியும். பிசாசு கொஞ்சம் யூகித்து சில விஷயங்களை சொல்வான். அது சிலது நடக்கும், பலது நடக்காது. அதனால அவருக்கு மட்டும்தான் வருங்காலம் தெரியும். எல்லாம் தெரியும். எல்லாம் தெரிஞ்சவங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அதனால அவர் சர்வ ஞானி, ஆம்னிசென்ட், அனைத்தையும் அறிந்தவர். நம்முடைய பேர் தெரியும், தலைமுடியை கூட எண்ணி வச்சிருக்கிறார். தலைமுடியை எண்ணி வைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. தினமும் முடி விழுது, தினமும் முடி முளைக்குது. சுமார் ஒரு லட்சம் முடி இருக்கு ஒரு சராசரி மனுஷனுக்கு. சராசரி முந்நூறு முடி விழுது, முந்நூறு முடி முளைக்குது. ஆனால் ஆளுக்கு ஆள் வித்தியாசப்படும். எவ்வளோ பேர் இருக்காங்க இந்த உலகத்தில்? குறைஞ்சபட்சம் நூறு கோடி தேவ பிள்ளைகள் இருக்காங்க. நூறு கோடி பேருடைய முடிக்கும் அக்கௌண்ட் வைக்கணும். என் பர்ஸில் எவ்வளோ பணம் இருக்குன்னு என்கிட்ட கேட்டால் தோராயமாக தான் எனக்கு சொல்ல தெரியும், கரெக்டாக சொல்ல தெரியாது. சோர தோராயமாக சொல்லிடுவேன். இவ்வளவு நூறு, இவ்வளவு பத்து, இவ்வளவு ஒன்று, அது சொல்ல தெரியாது. நாலாயிரத்தி சில்லற அப்படி வேணா சொல்லுவேனே தவிர நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபான்னு சொல்ல சொல்ல முடியாது என்னால், எனக்கு தெரியாது. அவ்வளோதான் என் அறிவு. என் தலைமுடி எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது. என் உடம்புல இருக்கிறத எதையாவது நான் அறிந்து கொள்ள வேண்டுமா? ஸ்கேன் எடுக்கணும், எக்ஸ்ரே எடுக்கணும், டெஸ்ட் எடுக்கணும். ஆனால் அவருக்கு தெரியும் என் உடம்புல என்ன இருக்குது என்ன இல்லைன்னு. அவருக்கு தெரியும் எதிர்காலம். என் எதிர்காலம் எனக்கு கொஞ்சம் அவர் சொன்னதுனால எனக்கு கொஞ்சம் தெரியும், ஒரு அவுட்லைன் தெரியும். ஆனால் எதிர்காலம் முழுசும் அவருக்கு தெரியும். என்னுடைய கடந்த காலம் நிகழ்காலம் என்னுடைய ஆங்கிளில் தான் எனக்கு தெரியும். என்னுடைய கோணத்தில் நான் பார்த்துருக்கிறேன் என் கடந்த காலத்தையும் என் நிகழ்காலத்தையும், அதான் எனக்கு தெரியும். நான் பார்க்க முடியாத ஒரு கோணமும் இருக்குது என் கடந்த காலத்தில், என் நிகழ்காலத்தில், அது அவருக்கு தான் தெரியும். மூணு வயசுக்கு முன்னால் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, அறிவு இல்லை. அம்மா வயிற்றுல நான் எப்படி இருந்தேன் எனக்கு ஞாபகம் இல்லை, அது அவருக்கு தெரியும். மூணு வயசுல இருந்து தான் கொஞ்சம் அப்படி மங்கலா எனக்கு ஞாபகம் இருக்கு. எல்லாம் அவருக்கு தெரியும். நான் நிறைய விஷயத்த மறந்துட்டேன், அவர் அதெல்லாம் மறக்கலை, அவருக்கு தெரியும். அவர் சர்வ ஞானி, ஆம்னிசென்ட். கடவுள்னா அப்படிதான் இருக்கணும், எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கணும். எல்லாம் ஒருத்தனுக்கு தெரிஞ்சா பைத்தியம் பிடிச்சிரும். ஆனா அவருக்கு பைத்தியம் பிடிக்கல, அதனாலதான் அவர் கடவுள். தேவைக்கு அதிகமா ஒருத்தனுக்கு விஷயத்தை அவன் தெரிஞ்ச, ignorance is bliss, ignorance is bliss. மிக அருமையான ஒரு ஒரு மொழி, ஒரு வாசகம். அறியாமை என்பது நிம்மதியை தரும். ஆனா நிம்மதியின் வடிவமாக இருக்கிற கடவுள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அது அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன். அளவுக்கு அதிகமாக ஒருத்தன் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டானா அவனுக்கு மனவேதனை வந்துடும், மனசுல வலி வந்துடும்.
ஆனா கடவுள் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருந்தும் அவர் சமாதானத்தால் நிரம்பி இருக்கிறார். சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறார், சமாதான பிரபுவாய் இருக்கிறார், சமாதானத்தின் ராஜாவாய் இருக்கிறார். அதுதான் அவருக்கு எல்லாம் தெரியும். இதுதான் கடவுளுடைய தன்மைகள். பிதாவே, இயேசுவின் நாமத்துல நீர் சர்வ ஞானியாய் எல்லாவற்றையும் அறிந்தவராய், என் நினைவுகள் தெரியும், உட்காருதல் தெரியும், எழுந்திருத்தல் தெரியும், எல்லாமுக்கு தெரியும் ஆண்டவரே. நீர் சர்வ ஞானியாய் நான் என்ன நடக்க போகிறது, வரும் காரியங்கள் முழுவதும் உமக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ரகசியங்கள் தெரியும், எண்ணங்கள் தெரியும். ஆண்டவரே, உம்மை சோத்திரிக்கிறோம். நீர் சர்வ வல்லவர் ஆண்டவரே. உம்மால கூடாத காரியம் ஒண்ணுமில்லை. மனிதனால் கூடாதவைகள் உம்மால் கூடும், எல்லாம் கூடும். பிசாசால் சில விஷயங்கள் தான் செய்ய முடியும், தூதர்களால் சில விஷயங்கள் தான் செய்ய முடியும், மனிதர்களால் சில விஷயங்கள் தான் செய்ய முடியும், மிருகங்களால், பறவைகளால், ஜீவராசிகளால் சில விஷயங்கள் தான் செய்ய முடியும். ஆனால் உம்மால் எல்லாம் செய்ய முடியும். நீர் சர்வ வல்லவர். நீர் எல்லா இடங்களிலும் இருக்கிறீர். எனக்கு முன்னாலேயும் இருக்கிறீர், எனக்கு பின்னாலேயும் இருக்கிறீர், என் வலது பக்கத்திலும் இருக்கிறீர், என்னை சூழ்ந்து இருக்கிறீர், எனக்குள் இருக்கிறீர், என் மேல் இருக்கிறீர், என்னோடு இருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். எல்லாரோடும் இருக்கிறீர், எல்லா இடங்களிலும் இருக்கிறீர், பரலோகத்தில் இருக்கிறீர், பாதாளத்தில் இருக்கிறீர், சமுத்திரத்தில் இருக்கிறீர், சர்வ வியாபி. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு முடிவும் கிடையாது, ஆரம்பமும் கிடையாது. மனிதனுக்கு ஆரம்பம் உண்டு, முடிவு கிடையாது. உமக்கு ஆரம்பமும் கிடையாது. நீர் அனாதி தேவன், நித்திய தேவன். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை அறிந்து கொண்டது எவ்வளவு பெரிய பாக்கியம். நீர் எங்களுக்கு தேவனாய் இருப்பது எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம். உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலமே பிதாவே, ஆமென்.